Praise the Lord. இன்றைக்கி நம்ம 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரத்தை தியானிப்போம். இதில் அபியா என்கிற ஒரு ராஜா, அவருடைய வார்த்தைகள், விசுவாசமாய் அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்குது. அதை நம்ம தியானிக்க போகிறோம். அவர் சொல்கிறாரு, இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்யாதேயுங்கள். அதாவது தேவனுக்கு விரோதமாய் இஸ்ரவேல் ஜனங்க அவருடைய வழிகளை விட்டு விலகிட்டாங்க. வடபகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரவேலர்கள் அப்படி அவர்கள் விலகி யெரொபெயாமின் பாவத்தில் நடந்தாங்க. காளை கண்ணுக்குட்டிகளை தங்களுக்குன்னு உண்டாக்கி கொண்டாங்க. அவங்கள பார்த்து தான் இந்த அபியா சொல்கிறாரு. இவர் தென் பகுதியாகிய யூதாவை ஆண்ட ராஜா. அவர் சொல்கிறாரு, எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை என்று சொல்றார். கர்த்தரை சார்ந்து கொண்டதுனால அபியாவுக்கு என்ன நடந்தது, யூதர்களுக்கு என்ன கிடைத்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது மிகுந்த ஒரு பெரிய வெற்றியை தேவன் தந்தார். அதே நேரத்தில் அந்த வடபகுதியில் கர்த்தரை விட்டு விலகினவர்கள் தோற்கடிக்கப்பட்டு போனாங்க. அந்த யெரொபெயாம் அழிக்கப்பட்டு போனான். அவனுடைய வீடும் பின்னால் அழிவுக்குள்ளாக போய்விட்டது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போது இதில் சரித்திரத்தில் இது நடந்த காலகட்டம் எப்படி யெரொபெயாம் இந்த மாதிரி செய்தான் என்பதை குறித்து ஒரு சுருக்கமாக சில பாயிண்ட்ஸ் மேலே போட்டிருக்கிறேன். அதை நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த அதிகாரத்தை தியானிப்போம். இப்போ யெரொபெயாமுடைய எழுச்சி, எப்போ யெரொபெயாம்ங்கிறவன் ராஜாவானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யெரொபெயாம் ஒரு சாதாரண வேலைக்காரனா சாலமனுக்கு கீழே இருக்கிறான். அவன் சுறுசுறுப்பான இளைஞன். அதனால சாலமன் அவனை ராஜாவாக்கினான். இது 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அந்த நாளில் என்ன நடக்குது? சாலமன் கர்த்தரை விட்டு விலகிவிட்டார். தன்னுடைய முதுமையின் காலத்தில் அவர் என்ன செய்து விட்டார்? அந்நிய தேவர்களை பணிந்து கொண்டார். இப்படி செய்ததுனால அவருடைய ராஜாங்கம் ரெண்டா உடைக்கப்பட்டு போகும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அப்படி சொன்னபடி அகியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி போகிறாரு. இவனை அபிஷேகம் பண்றாரு. யெரொபெயாமை அபிஷேகம் பண்ணி, இந்த மாதிரி கர்த்தர் உன் கையில 10 கோத்திரங்களை கொடுக்கிறார் என்று சொல்லி ஒரு துணியை கிழித்து 10 துண்டுகளாக கிழித்து அதை இவன் கையில் கொடுக்குறாரு. பாக்கி உள்ளது யார் கையில் இருக்கும் சொல்லி சொன்னார். தாவீதின் சந்ததியில் வரக்கூடிய ரெகொபெயாம் என்கிற சாலமோனின் குமாரன் கையில் இருக்கும் என்றும் சொல்லியிருந்தார். கர்த்தர் சொன்னபடியே செய்தார். ஆனால் இந்த தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்ட யெரொபெயாம் கர்த்தரை நம்பவில்லை. இதன் நிமித்தம் அவன் என்ன பண்ணிவிட்டான்? கர்த்தர் சொன்னபடியே இவன் ராஜாவாயிட்டான் 10 கோத்திரங்களுக்கு. ஆனால் இவன் என்ன பண்ணுறான்? மக்கள் தன்னை விட்டு போய்விடுவாங்க, யூதா ராஜாவாகிய ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் 2 காளை கன்னுக்குட்டிகளை செஞ்சு தான்லையும் பெத்தேல்லையும் வைக்கிறான். அது 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்தில் இருக்குது.
அவன் என்ன சொல்கிறான், இது எகிப்து தேசத்திலிருந்து உங்களை வரப்பண்ணின தேவர்கள் இவைதான் என்று சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான். இப்படியே கர்த்தருக்கு துரோகம் பண்ணினான் இந்த யெரொபெயாம். இவனுடைய பாவம் மிகவும் பொல்லாதது. ஏன்னா 10 கோத்திரங்களை வழிவிலக பண்ணிவிட்டான் இவன். ஸோ இவனை பறித்து நம்ம இங்கே வாசிக்கிறோம். ஸோ அடுத்தது இவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு, நியாய தீர்ப்பு கொடுக்கிறாரு. கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனுக்கு எச்சரிப்பும் அனுப்பப்படுகிறது. யூதாவிலிருந்து ஒரு தேவ மனுஷன் அவரை போய் சந்திக்கிறாரு. அவரை சந்திக்கும் போது நடந்த காரியம் என்ன நடக்குது, ஒரு பலிபீடத்தின் முன்னாடி வந்து நின்றுட்டு இது வெடித்து போகும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நடக்குது. அந்த பலிபீடம் உடைந்து போகுது, அந்த சாம்பல் பரவினது. இது 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் யெரொபெயாமுடைய கை அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி நின்று போய்விட்டது. அதற்கு பிறகு அவன் கெஞ்சி கேட்குறான், கர்த்தரிடத்துல எனக்காக வேண்டிக்கொள் என்று சொல்லும் பொழுது அவன் கையை அவர் சரி செய்கிறார். இதற்கு பிறகும் அவன் மனம் திரும்பவில்லை. இதற்கு பிறகும் தொடர்ந்து கர்த்தருக்கு வழி விலகி அவன் அப்படியே நடந்து கொண்டிருந்தான். அப்போது யெரொபெயாமுடைய மகனுக்கு நோய் வருது. அவன் நோயினுடைய உக்கிரத்தினால் அவனுடைய மனைவி போய் அகியா என்கிற தீர்க்கதரிசியை முன்னாடி கொடுத்துருந்தார்லையே, அந்த 10 கோத்திரம் உனக்கு கர்த்தர் கொடுக்குறாருன்னு சொன்னார். அவரை போய் பார்க்குறாரு. பார்க்க போகிறாங்க அவங்க மனைவி. ஆனால் அவர் சொல்லிடுறாரு, கர்த்தர் இந்த பிள்ளை செத்து போகும், உங்கள் வீட்டார் முழுவதையும் கர்த்தர் அழிப்பார் என்று சொல்லி 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் முன்பு நடந்த காரியங்கள். இப்போ நம்ம இன்னைக்கு வாசிக்க போகிற வசனம் என்னன்னா, எப்படி யெரொபெயாமுடைய ராஜ்யத்துக்கு கர்த்தர் முடிவு கட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா இவ்வளவு அக்கிரம காரியங்களையும் கர்த்தருக்கு முன்பாக பண்ணின இந்த யெரொபெயாமை கர்த்தர் அதற்கு பிறகு ஒரு ராஜாவை எழுப்புறாரு. அவர் யாரு? அபியா. இவர் யூதாவை ஆண்ட ராஜா. இவரை கொண்டு கர்த்தர் யெரொபெயாமின் ராஜ்யத்துக்கு ஒரு முடிவு கட்டுறார். அதுதான் இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிறோம். வாசிக்கலாம். 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து. ராஜாவாகிய யெரொபெயாமின் 18ஆம் வருஷத்தில் அபியா யூதாவின் மேல் ராஜாவாகி 3 வருஷம் எருசலேமிலே ராஜ்யபாரம் பண்ணினான். கிபியா ஊர்க்காரனாகிய ஊரியேலின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பேர் மிகாயாள். அபியாவுக்கும் யெரொபெயாமுக்கும் யுத்தம் நடந்தது. அபியா தெரிந்து கொள்ளப்பட்ட 4 லட்சம் பேராகிய பராக்கிரம சேவகரின் இராணுவத்தாரை யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணினான். யெரொபெயாம் தெரிந்து கொள்ளப்பட்ட 8 லட்சம் பேராகிய பலத்த பராக்கிரமசாலிகளை அவனுக்கு எதிராக யுத்தத்திற்கு நிறுத்தினான். அப்பொழுது அபியா எப்ராயிம் மலை தேசத்திலுள்ள செமராயிம் என்ன மலையின் மேல் ஏறி நின்று, யெரொபெயாமே, எல்லா இஸ்ரவேலே கேளுங்கள்.
இந்த முதல் 4 வசனத்தில் இந்த யுத்தத்திற்கான செட்டிங், எப்படி இந்த யுத்தத்தில் ரெண்டு பக்கத்துலையும் இருக்கிற போர் வீரர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பதை தேவன் இங்கே அற்புதமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. முதலாவது, இது யார் காலத்தில் நடக்குது என்று சொல்லி பார்க்கிறோம். யெரொபெயாம் வடபகுதியை ஆண்ட ராஜா, தென்பகுதியை சேர்ந்த அபியா யூதாவின் ராஜா. இவர் 3 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணுறாரு. அவருடைய தாயின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அபியாவோடு கூட இருந்த தெரிந்து கொள்ளப்பட்ட வீரர்களுடைய எண்ணிக்கை 4 லட்சம். ஆனால் யெரொபெயாமுடைய வீரர்கள் 8 லட்சம் பேர். பார்த்தீங்களா, பாதிக்கு பாதி தான் அபியாவோட இருந்த எண்ணிக்கை. அப்போ எண்ணிக்கை கர்த்தருக்கு தேவையில்லை. பாதி வேற கொண்டாகிலும் கர்த்தர் என்ன செய்கிறாரு? மிகப்பெரிய வெற்றியை அபியாவுக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன? யார் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறார் என்பதுதான் முக்கியமே தவிர மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. தேவன் என்ன செய்கிறாரு? எனது ஆவியினாலே செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் பராக்கிரமம் தேவையில்லை, பலமும் தேவையில்லை, கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தால் போதும். இதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் அபியா சொன்ன வார்த்தைகளை நம்ம கவனிக்க போகிறோம். அதுதான் இன்றைய நாளின் முக்கிய தியானம் நமக்கு. ஸோ அபியா என்ன சொல்றாரு? இஸ்ரவேலை என்றென்றைக்கும் ஆளும் ராஜ்யத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் மாறாத உடன்படிக்கையாய் கட்டளையிட்டதை நீங்கள் அறியீர்களா? ஆகிலும் தாவீதின் குமாரராகிய சாலமோனின் ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் என்னும் நேபாத்தின் குமாரன் எழும்பி தன் எஜமானுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். பேலியாளின் மக்களாகிய வீணர் அவனோடு கூடி சாலமோனின் குமாரனாகிய ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல் வால வயதும் திடனற்ற மனதுமாய் இருக்கையில் அவனுக்கு விரோதமாக தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள். இப்போதும் தாவீதினுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக நீங்கள் பெலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம். யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றுக்குட்டிகளும் உங்களிடத்தில் இருக்கிறதே. நீங்கள் ஆரோனின் குமாரராகிய கர்த்தருடைய ஆசாரியரையும் லேவியரையும் தள்ளிவிட்டு தேசாதேசங்களின் ஜனங்களைப் போல உங்களுக்கு ஆசாரியர்களை உண்டு பண்ணவில்லையோ? இளங்காளையினாலும் 7 கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படி வருகிற எவனும் தெய்வம் அல்லாதவைகளுக்கு ஆசாரியனாகிறானே. எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்களும் லேவியரும் ஆமே.
அவர்கள் தினந்தோறும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளையும் சுகந்த வாசனையான தூபத்தையும் செலுத்தி காலையிலும் மாலையிலும் பரிசுத்தமான மேஜையின் மேல் சமூகத்து அப்பங்களை அடுக்கி வைக்கிறதையும் பொன் குத்து விளக்கையும் அதன் விளக்குகளையும் சாயங்காலந்தோறும் ஏற்றுகிறதையும் விசாரிக்கிறார்கள். நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் காவலை காக்கிறோம், நீங்களோ அவரை விட்டு விலகினீர்கள். இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பூரியைகளை பெருந்தொனியாய் முழக்குகிற ஆசாரியர்களும் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்யாதேயுங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது என்றான். இப்போ அபியா சொல்றாரு, இந்த நடந்த முடிஞ்ச எல்லா காரியத்தையும் அவ்வளவு ரத்ன சுருக்கமாக அவர் சொல்கிறாரு. ஏன்னா இவர் சொல்கிற காரியங்கள் எல்லாமே நம்ம வேதத்தில் இருக்குது. வெவ்வேறு அதிகாரங்களில் தேவன் அவைகளை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சாலமனுக்குரிய பையன் யார்? இந்த ரெகொபெயாம். இவன் ரெகொபெயாம் வந்து என்ன செய்கிறாரு? வால வயதில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்து விடுகிறார்? தன்னுடைய நண்பர்கள், பாலிய சிநேகிதர்கள், இவர்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறாரு. கேட்கும்போது என்ன செஞ்சிடறாரு? மக்கள் வந்து டேக்ஸை குறைக்கும்படி வந்து கேட்குறாங்க. ஆனால் அவர் என்ன செஞ்சிடறாரு? டேக்ஸை குறைக்க மாட்டேன், கூட்டிடுவேன்னு சொல்லி சொன்ன உடனேயே இஸ்ரவேலர்கள் எல்லோரும் வந்து அவர் மீது கோபப்பட்டு, ஈசாயின் குமாரனோடு எங்களுக்கு பங்கேது என்று சொல்லி அவங்க பிரிந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குது? இந்த யெரொபெயாம் கர்த்தர் சொல்லி இருந்தபடியே ராஜாவாயிட்டான். இப்போ இவனோடு சேர்ந்து கொண்டாங்க. ஆனால் கர்த்தர் ஒன்று சொல்லி இருந்தார். அந்த யெரொபெயாமுக்கு தீர்க்கதரிசியாகிய அகியாவை கொண்டு சொன்ன வார்த்தை என்ன? நீ என்னுடைய பார்வைக்கு உத்தமமானதை செய்தன்னா நான் எப்படி தாவீதுக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டினனோ அதே மாதிரி உனக்கும் கட்டுவேன்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்ட வாக்கு தத்தம், யெரொபெயாம் பெற்றுக்கொண்ட வாக்கு தத்தம் மிகவும் பெரியது. தாவீதுக்கு ஈக்குவலான ஒரு வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏன்னா யோசித்து பாருங்க, 10 கோத்திரத்தை கொடுக்கிறாரு. எவ்வளவு தூரம் கர்த்தர் அதை பற்றி கேர்ஃபுல்லாக கொடுத்துருப்பார். ஆனால் இந்த யெரொபெயாம் வழி விலகினதற்கு ஒரே ஒரு காரணம், அது என்ன? கர்த்தரை அவன் நம்பவில்லை. அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு இருந்த ஒரு பெரிய நோக்கம் என்ன? நம்ம தொடர்ந்து ராஜாவாகவே இருக்கணும், வேற எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ் ஆம்பிஷனில் ஒரு சுயநலமான வாழ்க்கையை நம்ம வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா கர்த்தரை நிச்சயமாக நம்பவே முடியாது.
எப்போ கர்த்தரை நம்பின ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தர் தரக்கூடியது எதுவோ அதை நான் சந்தோஷமாய் பெற்றுக்கொள்வேன் என்று நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம சுபிப்போம், கர்த்தருக்குள்ள பலப்படுவோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சுயநலமான எண்ணம் என்ன செய்து விடுகிறது? நம் வாழ்க்கையை அழித்து போட்டு விடுகிறது. நம்மை மாத்திரமல்ல, நம்மை நம்பி இருக்கிற மற்றவர்களும் கர்த்தரை விட்டு வழிவிடுவதற்கு ஒரு காரணமாகி விடுவோம். இதைத்தான் இந்த அதிகாரத்தில் நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்த இடத்துல இந்த அபியா வந்து சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த அபியாவுடைய அப்பா தான் இந்த ரெகொபெயாம். ஸோ என்ன நடக்குது, இந்த இந்த என்னுடைய தகப்பனுடைய காலத்தில் இது நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த யெரொபெயாமின் பாவத்தை வந்து அவர் முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவர் என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், பெலியாளின் மக்கள் எல்லாரும் அவங்க கூட கூடிக்கிட்டாங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த காரியத்தை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, அவன் காளை கண்ணுக்குட்டிகளை செஞ்சு வச்சதை பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, ஆசாரியர்களாக இருக்க வேண்டியவங்க யாருன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். லேவியர்கள் தான் ஆசாரியர்களாக இருக்கணும், ஏன்னா அவர்கள் தான் கர்த்தர் தெரிந்து கொண்டவங்க. ஆனால் அங்கே வடக்கு பகுதியில் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு விருப்பமானவங்களை அவங்க ஆசாரியர்களாக தெரிந்து கொண்டாங்க. அவங்க இந்த கடாக்கள், காளைகள் இவைகளுடைய இரத்தத்தினால தங்களை தாங்களே பிரதிஷ்டை பண்ணி கொண்டவர்கள் என்பதாக பார்க்கிறோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து காட் ஆர்டைன்ஸ் his children. நம்மளாக வந்து என்ன செய்து கொள்ள முடியாது, சொந்தமாக we cannot take the anointing. Anointing comes from God. கர்த்தர் தான் தன்னுடைய வார்த்தையை சொல்லுவதற்கும் உத்தமமாக நடத்துவதற்கும் நம்ம பார்த்தோம். அந்த 5 வகை ஊழியங்களை ஏற்படுத்துகிறாரு. ஒரு சிலரை வந்து அப்போஸ்தலர்களாக, ஒரு சிலரை தீர்க்கதரிசிகளாக, ஒரு சிலரை வந்து போதகர்களாக, இன்னும் சிலரை வந்து மேய்ப்பர்களாக நியமிக்கிறாரு. சபையானது பக்தி விருத்தி அடையும்படி கர்த்தர் தான் நியமிக்கிறார். கர்த்தருடைய நியமனம் அவருடைய சித்தத்தின்படி இருக்கிறது. அவர்தான் அதை செய்கிறார். நாமளே நம்மை தகுதிப்படுத்த முடியாது என்பது தெரிந்து போன காரியம். ஸோ இதை வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இவர் அபியா சொல்கிறாரு, எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகலை, நாங்கள் யாரை வந்து ஆசாரியர்களை நியமித்திருக்கிறோம், லேவியர்களை தான் நியமித்திருக்கிறோம். அவங்க நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட ஆர்டினன்ஸை ஒழுங்காக கை கொள்கிறாங்கன்னு சொல்கிறாரு. நேற்று கூட நம்ம தியானித்தோம் இல்லைங்களா, தாவீது சொன்ன அந்த காரியங்களில் கட்டளைகள், கற்பனைகள், கற்பனைகள்னு சொல்லும்போது இந்த ஆர்டினன்ஸ், எல்லா ரிச்சுவல்ஸ், நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் இவங்க சரியாக நிறைவேற்றிக்கிட்டு வர்றாங்க. இப்போது இதில் தான் வந்து பார்க்குறோம், இந்த தென்பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏன் தேவன் உதவி செய்தார் என்று சொல்லி. யெரொபெயாம் வழி விலகிட்டான் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அதை செய்யலை, இவங்களுக்கு ஏன் கர்த்தர் கூட இருந்து செய்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டார்கள், அவரது வழிகளை கை கொண்டார்கள் என்பதைத்தான்.
ஸோ ஏன்னா பின்னால் நம்ம இதே யூதா மக்களும் வந்து சிறையிருப்புக்குள்ளே போனாங்கன்னு பார்க்குறோம். எப்போ இவங்களும் வழி விலகி கர்த்தருடைய சொல்லை கேளாமல் போகும்பொழுது இவங்களுக்கும் அது நடந்தது. இப்போ இது எதை காண்பிக்குது? நம்ம கர்த்தரோடு கூட இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் அவரது கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நினைவு கூறுகிறோம், நீங்கள் என்னிடத்திலே அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று தான் சொன்னார். ஆகையினால வேற புறமான அடையாளங்களோ வேற ரிச்சுவல்ஸோ அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படுகிற அவர் வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாக நம்ம எப்போதும் இருக்கும்போது கர்த்தர் நம்மை காத்து கொள்ளுகிறார் என்பதுதான். அதற்கு பிறகு சொல்றாரு, இதோ தேவன் சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூரியைகளை பெருந்தொனியா முழக்குகிற ஆசாரியர்கள் எங்களோடு இருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க எங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணல, நீங்க தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு சித்திக்காது என்று சொல்றார். அப்போ நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தரோடு உத்தம வழியில நடக்கக்கூடியவங்களுக்கு எதிராக சத்துரு வியூகம் வகுத்து அநேகரை எழுப்பிவிட முடியும். ஆனா கர்த்தர் என்ன செய்வார்? நம்மோடு இருந்து யுத்தம் செய்வார். யுத்தம் கர்த்தருடையது. நம்ம அவருடைய ப்ரொடெக்ஷன்ல இருக்கும்போது உன்னதமானவரின் நிழலில் தங்குகிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருப்பான், நீரே என் கோட்டை என் அடைக்கலம் என்று சங்கீதம் 91 வாசிக்கிறோம். அந்த வாக்குத்தத்தத்தை எப்போ நம்ம கிளைம் பண்ண முடியும்? அவரது வசனத்தை வாசித்து அதற்கு கீழ்ப்படியும் பொழுதுதானே தவிர மற்றபடி அல்ல. ஸோ இந்த இடத்துல அதை நம்ம பார்க்கிறோம். ஸோ பின்னால் இதுக்கு பிறகு என்ன நடக்குது? இதெல்லாம் பேசி முடிக்கிறாரு. முடித்த பிறகு யெரொபெயாம் என்ன பண்ணுறான்? அவர்களுக்கு பின்னாக 13ஆம் வசனம் வரத்தக்கதாக ஒரு பதிவிடையை சுற்றி போக பண்ணினான். அப்படி அவர்கள் யூதாவுக்கு முன் இருந்தார்கள், அந்த பதிவிடை அவர்களுக்கு பின் இருந்தது. சுத்திட்டாங்க. யூதா ஜனங்க 400,000 பேர், அவங்க 800,000 பேர், 8 லட்சம் பேர். ஸோ என்ன செய்கிறாங்க? முன்ன கொஞ்சம் பேர், பின்னாடி கொஞ்சம் பேர், சுற்றி என்சர்க்கிள் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய டிராபேக் படைபுரிகிற நேரத்தில், யுத்த காலத்தில். ஆனால் இங்கே என்ன நடக்குது? யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது முன்னும் பின்னும் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரியைகளை முழங்கினார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்தார். இஸ்ரவேல் புத்திரர் யூதாவுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். தேவன் அவர்களை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அபியாவும் அவனுடைய ஜனங்களும் அவர்களில் மகா சங்காரம் பண்ணினார்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட 5 லட்சம் பேர் இஸ்ரவேலிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள்.
அபியா யெரொபெயாமை பின்தொடர்ந்து அவனுக்கு உண்டான பட்டணங்களாகிய பெத்தேலையும் அவன் கிராமங்களையும், ஏஷானாமையும் அதன் கிராமங்களையும், எப்ரோனையும் அதன் கிராமங்களையும் பிடித்தான். அப்புறம் அபியாவின் நாட்களில் யெரொபெயாம் பலம் கொள்ள மாட்டாதே போய் கர்த்தர் அவனை அடித்ததினால் மரணமடைந்தான். ஸோ யெரொபெயாமுடைய முடிவு அதற்கு பிறகு சம்பவிக்குது. ஸோ யுத்தத்தில் பார்க்கிறோம், சரவுண்ட் பண்ணிட்டாங்க யூதா ஜனங்களை சுற்றி இஸ்ரவேலர்கள். அப்படி அவங்க சரவுண்ட் பண்ண நேரத்தில் கர்த்தரை நோக்கி முறையிடுகிறாங்க. அதே நேரத்தில் ஆசாரியர்கள் பூரிகைகளை முழங்குகிறாங்க. யூதா ஜனங்க ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ துதியின் சத்தத்தினால சத்துருவை மேற்கொள்ள முடியும் என்பதற்கு இதுதான் காரியம். கர்த்தரை நோக்கி முறையிடக்கூடிய அந்த நேரத்தில் தானே கர்த்தர் என்ன செய்கிறாரு? அந்த பலத்த கூட்டத்தை முறியடிக்கிறார். அவர்கள் இவர்கள் முன்னாடி நிற்க முடியாம முறிந்து ஓடினார்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தரோடு உத்தமமாக இருக்கிறவங்க, ஆனால் இந்த யுத்தம் அவர்களுக்கு வந்தது என்பது நிச்சயம். அவங்க பீஸ்ஃபுல்லாக இருக்கலை. அவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனை வந்தது. அநீதியாய் நடக்கக்கூடியவங்க இவங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்தாங்க. இவங்க யுத்தத்துக்கு போக வேண்டியதாக இருந்தது. கர்த்தர் அவர்களுக்குன்னு இந்த அபியாங்கிற ராஜாவை கொண்டு கிளீனாக அவங்கள நடத்தி கொண்டு போகிறாரு. அபியா வந்து கர்த்தர் சொன்ன ப்ராமிசஸை பூரா கிளைம் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அபியா சொன்னதில் என்னென்னா, கர்த்தர் சொல்லியிருக்காருப்பா, யூதா கோத்திரத்தை நான் தாவீதுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரர் நாங்கள் தான் என்று சொல்லி அதை கிளைம் பண்ணுறாரு. அது மட்டுமல்ல, அவர் எதிராளியாக இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அக்கிரமங்களை சொல்கிறாரு. சொல்லிட்டு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாரு, நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணாதீங்கன்னு சொல்லி. அவங்க அதை கேட்கல. கேட்காம அவங்க யுத்தம் பண்ணதுனால வந்த விளைவு என்ன? 5 லட்சம் பேர் புறப்பட்டு வந்த 8 லட்சத்தில் 5 லட்சம் பேர் மரித்து போகிறாங்க.